நம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்த போகிறார். ஆமென். ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. தேவன் இந்த பூமியிலே தேவ பிள்ளைகளுக்கு கொடுத்த மிகப்பெரிய நம்பிக்கை தான் இந்த உலக வாழ்க்கை அல்ல நம்முடைய நிரந்தர வாழ்க்கை. இதை தாண்டி ஒரு மகிமையான வாழ்க்கை கர்த்தர் தமக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த மகிமையான சரீரத்தை அனுபவிக்க, அந்த மகிமையான வாழ்க்கையை அனுபவிக்க பவுல் சொல்லுகிற வார்த்தை, அவரால் பிடிக்கப்பட்ட நான் எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ அதை பிடிக்கும்படி, அதை தொடர ஆசையோடு தொடருகிறேன் என்று பவுல் சபைகளுக்கு எழுதும் போது எழுதுகிறார். இதே வார்த்தை பவுலுக்கு மாத்திரம் அல்ல, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட, அவரால் பிடிக்கப்பட்ட, அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஒவ்வொருவரும் இந்த ஏக்கத்தோட நாட்களை தொடர வேண்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலை நேரத்திலே நம்மோடு பேச விரும்புகிறார். இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு சொல்ல முடியும், நானாய் வந்தவன் அல்ல, நான் அவரால் பிடிக்கப்பட்டவன் சொல்றவங்க மாத்திர சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நம்மளை பிடிச்சு இழுத்தார். ஆமென். அதாவது வலை விரிக்கும் போது கூட்டத்தோட வருகிற மீன்கள் உண்டு. நான்லாம் கூட்டத்தோட எல்லாம் வரல, ஏன்னா கூட்டத்தோட வர மாட்டேன், நமக்கு நல்லாவே தெரியும். நான் மட்டும் இல்லை, நீங்களும் அப்படிதான். நம்ம கூட்டத்தோட வந்தவர்கள் அல்ல, நம்மளெல்லாம் தனியா தூண்டில் போட்டு பிடிச்சார் இல்ல. அதுவும் தூண்டில்லையும் மீன் பிடிக்கிறவங்க இந்த மீனை தான் பிடிக்கணும்லாம் போட மாட்டாங்க. தூண்டில்ல எது மாட்டுதோ. ஆனா என் ஆண்டவர் பிடித்தது வித்தியாசம். எது மாட்டுதோன்னு பிடிக்கல, இவன் மாட்டணும்னு பிடிச்சா. என் குடும்பத்துல, என் சொந்தத்துல, என் நான் மாட்டணும்னு என்ன பிடிச்சாரு. அதனால இந்த தூண்டில் வேற யார் வாயிலும் சிக்காதபடிக்கு என் வாயில சிக்கி அப்படிதான் என்ன தூக்கி கொண்டு வந்தார்னு ருசிக்கிறவங்க மாத்திரம் இயேசுவாலே பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தாலே எனக்கென்று எதுவும் இல்லை, எனக்கென்று எதுவும் இல்லை. ஆமென். பூமி எல்லாமே இயேசு, எல்லாமே இயேசு, என் இயேசு, எல்லாம் இயேசு, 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 எல்லாம். அவர் என்ன ஏன் பிடிச்சார்னா, அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். ஏன் பிரதர் உங்களை கர்த்தர் பிடிச்சார்? எல்லாரும் நடுவில் இருந்து கேட்டா சொல்லுங்க, என்ன அவருக்கு ரொம்ப? எனக்கு அவரை பிடிச்சதுனால என்ன பிடிக்கல, அவருக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுனால என்ன பிடிச்சார். ஹல்லேலூயா. அதனாலதான் தகுதியுள்ள அநேக மீன்களை அவர் பிடிக்காமல் தகுதியற்ற இல்ல, நான் தான் வேணும்னு என்ன பிடிச்சார். வேற வழி இல்லாமல் நான் சிக்கினவன் அல்ல, நான் தான் வேணும். அதனால பாருங்க, யாக்கோபை குறித்து சொல்லும் போது உபாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல பத்தாவது வசனத்தில் அவனை கண்டுபிடித்தார் என்று சொல்லுவதற்கு முன்பாகவே ஒன்பதாவது வசனத்தில் என்ன சொல்லுகிறார்?
கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம், சுதந்திர வீதம்.
கர்த்தருடைய ஜனம் அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய, இதை சொல்லிவிட்டு தான் அடுத்த வார்த்தை என்ன சொல்றார்? பாழான நிலத்திலும் ஊழையிடுதல் உள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார்.
பாழான ஊழையிடுதல் உள்ள வெறுமையான அவாந்தர வழியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார்.
உண்மையிலேயே இந்த பத்தாவது வசனத்தை ஃபர்ஸ்ட் எழுதிட்டு தான் ஒன்பதாவது வசனத்தை ரெண்டாவது எழுதியிருக்கணும். அவனை கண்டுபிடித்து அவனை தமக்கு சுதந்திரமாக்கினார்னு எழுதியிருந்தா ரைட். ஆனா கர்த்தர் என்ன எழுதுறான்னா, அவனை சுதந்திரமாய் பார்த்துட்டு தான் அவனை தூக்குறார். அப்போ நான் வழி இல்லாமல் அகப்பட்டவன் அல்ல, என்ன வேணும்னு அகப்படுத்தினார். அல்லேலூயா. ஆமா, எத்தனை பேருக்கு இந்த ரட்சிப்பை பாக்கியமா கருதுறீங்க? என்னை அகப்படுத்தினதற்காக ஸ்தோத்திரம். நான் வேணும்னு. எங்க நீங்க வழி இல்லாம இந்த இடத்துல வந்தது கிடையாது. வேற ஆப்ஷன் இல்லாததுனால கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்ததும் கிடையாது. உங்களை விட நல்லவர்களும் தகுதி உள்ளவர்களும் திறமை உள்ளவர்களும் பக்தி உள்ளவர்களும் இன்றும் வெளியில் இருக்கும் போது என்ன வேணும்னு சொல்லி தான் கர்த்தர் தூக்கி எடுத்திருக்கிறான்னு நம்புறவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். எதற்குமே உதவாத என்னை தேடி வந்தீர், எட்டாத உயரத்திலே
எட்டாத என்னை கொண்டு வந்தீர்,
கண்மலையின் கண்மலையின் மறைவுக்குள்ளாய் ஹல்லேலூயா கரத்தின் நிழலினா நான் பிடிக்கப்பட்டவன்.
என்னை இருத்தி என்னை மூடி.
அப்ப தேவன் என்ன பர்பஸா அவருக்கு வேண்டும் என்று சொல்லி அவர் என்னை பிடித்தார். எனவேதான் தேவன் கொடுத்த ரட்சிப்பை, தேவன் நமக்கு தந்த இந்த விலையேற பெற்ற மீட்பை ஒரு தேவ பிள்ளை ஒரு நாளுமே நினைவு கூறாமல் இருக்கவே கூடாது. டெய்லி காலையில் எழும்புனதும் எதற்கு அதிகம் நன்றி செலுத்தணும்னா, ஆண்டவரே என்னை நீர் உமக்குள் அகப்படுத்தினதற்காக, என்ன பிடிச்சதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எனக்கு அவரை பிடிச்சதுனால அவர் என்னை பிடிக்கல, அவருக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுனால பிடிச்சார். வேற வழி இல்லாததினால் அவர் என்னை பிடிக்கவில்லை, அநேக வழிகள் இருந்தும் என்ன வேணுங்கிறதுனால அவர் என்னை பிடிச்சார். ஆமே, என்னை விட்டா வேற ஆப்ஷனே வேற ஆளே இல்லாததினால் அல்ல. கடந்த வருஷத்துல அதிகம் ஆண்டவர் எனக்கிட்ட உணர்த்தினதும் என்கிட்ட பேசினதுமான ஒரு வார்த்தை இதுதான். ஊழியத்துல நிற்கும் போதும் சரி, ஆராதிக்க உட்காரும் போதும் சரி, ஆண்டவர் பேசுகிற வார்த்தை, நீ நிற்கிற இடத்துல இன்னொருத்தனை நிறுத்துவதற்கு வேற ஆளை இல்லாததுனால நான் உன்னை நிறுத்தினது. உன்னை விட அநேகர் உண்டு, ஆனா அவங்கள தொடுறதுக்கு பதிலா, அவங்கள தூக்குறதுக்கு பதிலா நான் நீ வேணும்னு சொல்லி தூக்கி நிறுத்தி இருக்கிறேன். ஆமென். எல்லா விதத்திலையும் பாருங்க, நம்மளோட பெஸ்டானவங்க இன்னும் வெளியில தான். ஆமாவா இல்லையா? வெளியிலன்னு சொல்றதை விடுங்க, சொந்தத்திலே இருக்கிறாங்களா இல்லையா? இல்ல நம்ம விட பக்தி வைராக்கியம் உள்ளவங்க இருக்கிறாங்களா இல்லையா? நம்ம விட நல்லவங்க இருக்கிறாங்களா இல்லையா? ஏன்னா நம்மளை பத்தி நமக்கு நல்லாவே, நம்மை விட பக்தி உள்ளவர்கள் நம்ம கண் காண இருக்கிறாங்க. ஆமா, கண் காண இருக்கிறாங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சென்னையில ஒரு மீட்டிங் போய், ஒரு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் மீட்டிங் முடிச்சுட்டு நான் தங்கி ஒரு வீட்டுல சாப்பிட்றதுக்கு என்ன கூட்டிட்டு போறாங்க. அந்த ரோட்ல வழியில ஒரு சின்ன கோயில் இருக்கு. பெரிய கோயில் அல்ல, ஒரு சின்ன கல் இருக்கு, அவ்வளவுதான். அந்த கல்லுக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் முதுகுல பெரிய பாரத்தை போட்டிருக்கான், பேக். அதுக்கு முன்னாடி நின்று தோப்பு கரணம் போட்டிருந்தான். எனக்கு அதை பார்த்த உடனே எனக்கு நான் இப்படி பண்ணுவேனா? ரோட்ல நின்று எத்தனை பேருங்க ஜெபிப்பீங்க? ரோட்ல நின்று எத்தனை பேருங்க ஆண்டவருக்காக நிப்பீங்க? யார் பார்க்கறான்னு இல்ல, யார் என்ன சொல்லுவாங்கல்ல, தன் தெய்வத்துக்கு முன்னாடி அப்படி நிக்கிறான். இதெல்லாம் பார்க்கும்போது கர்த்தர் என்கிட்ட என்ன பேசுவார்னா, டேய், உன்னை செலக்ட் பண்றதுக்கு பதில் அவனை செலக்ட் பண்றது எனக்கு ஈஸி. ஏன்னா உன்னை செலக்ட் பண்ணி நீ உன்னை என்ன ஆராதிக்க வைக்கிறதுக்கு நான் படப்பாடு எனக்கு தெரியும். அவனை பாரு, அவன் தெய்வத்துக்கு முன்னாடி எவ்வளவு பக்தியா இருக்கிறான். இந்த பக்தி உள்ளவனை கர்த்தர் தெரிந்தெடுப்பது ஈஸி. ஆனா கர்த்தர் செலக்ட் பண்ணல, கர்த்தர் என்ன செலக்ட் பண்ணி இருக்கிறார். இது எனக்கு கிடைத்த பாக்கியம் என்று சொல்றவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி. அதனாலதான் நான் சொல்லுவேன், நான் வந்தவன் அல்ல, நான் பிடிக்கப்பட்டவன். என்ன பிடிச்சிட்டார், பிடிச்சு உள்ள கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறார், அவரை நோக்கி இருக்க வைத்திருக்கிறார். எனவே தான் பவுல் சொல்லுகிறார், நான் பிடிக்கப்பட்டதை மறந்து போகாமல் கர்த்தர் என்னை எதற்காக பிடித்தாரோ அந்த பிடி என் வாழ்க்கையில நிறைவேறும்படி அதற்காய் தொடருகிறேன். சபையே, நாட்கள் சமீபித்துக் கொண்டிருக்கிறது. அந்த மகிமையான மறுரூபமான நாட்களுக்காய் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். எல்லாமே நமக்கு தெளிவாய் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. ஆண்டவர் வெகு சீக்கிரம் வரப்போகிறார். ஆமென். சபை இந்த நாட்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய காலம். இனியும் முடங்கி இருக்கிற காலம் அல்ல, இனியும் உறங்கிக் கொண்டிருக்கிற காலம் அல்ல, இனியும் இஷ்டம் போல வாழுகிற காலம் அல்ல, இனியும் நம் காரியங்கள் நடக்கிற காலம் அல்ல. அவருக்காய் ஆயத்தப்பட வேண்டிய காலத்திற்குள் வந்திருக்கிறோம். தேசத்தில் நடக்கிற ஒவ்வொரு காரியமும் நமக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறது. இயற்கை வெளிப்படுத்துகிறது, அரசியல் வெளிப்படுத்துகிறது, அதிகாரங்கள் வெளிப்படுத்துகிறது, மனுஷனுடைய ஒவ்வொரு கிரியைகள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது, அறிவியல் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆமென். மற்றவர்களுக்கு இது தெரியாமல் இருக்கலாம், ஆனா சபையை நீ தெரியாமல் இருக்காதே.
பக்கத்துல வந்துட்டார், வாசல் அருகே வந்து விட்டார். இன்னும் கொஞ்ச நாளத்தில் எக்கால சத்தம் கேட்கும். அப்பொழுது அவருக்காய் காத்திருக்கிறவர்களை அவர் திரும்ப அழைத்துக் கொண்டு போக வரப்போகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எனவேதான் இந்த கடைசி நாட்களை அதிகமாய் ஆண்டவர் வார்த்தையின் மூலமாய் நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆமென். ஒவ்வொரு வாரமும் கர்த்தர் எப்படி நம்மளை மோல்டு பண்ணணுமோ, எங்க தட்டணுமோ அங்க தட்டுறார், எங்க சரி பண்ணணுமோ அங்க சரி பண்றார். ஆமென். எதை இன்னும் அதிகப்படுத்தணுமோ அதை அதிகப்படுத்திட்டு இருக்கிறார். இதை என் வாழ்க்கையில ஃபீல் பண்றேன்னு சொல்றவங்க மாத்திர சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆமென். எனக்கு வெளி வெளியில ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறதை விட எனக்கு உள்ளான மாற்றத்தை கர்த்தர் அதிகம் தந்து கொண்டிருக்கிறார் நம்புறவங்க மாத்திரம். எனவேதான் வெளியில என்ன மாறுதுன்னு பார்க்கிறதை விட உள்ள நான் எவ்வளவு மாறுறேன்னு பாருங்க. ஆமென். உள்ளான மாற்றம் தான். உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படணும். எனவேதான் ஒரு தேவ பிள்ளை இந்த நாட்கள், எஸ், கர்த்தர் எனக்கு நிறைய காரியங்கள் செய்ய வேண்டியது இருக்கிறது, என் குடும்பத்திற்கு, என் வாழ்க்கைக்கு, என் பிள்ளைகளுக்கு வார்த்தை தந்திருக்கிறாரா, அந்த வார்த்தை நிறைவேறும், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா ஒரு தேவ பிள்ளையுடைய போக்கஸ், ஆமென், எகிப்திலிருந்து ஜனத்தை மீட்டது எங்க போறதுக்கு தெரியுமா? கானானுக்கு போறதுக்கு தான். என் நடை என்னைக்குமே கானானை பார்த்தா இருக்கும். என் போக்கஸ் எங்க தான் இருக்கணும் தெரியுமா? கானானை பார்த்தா இருக்கும். வழியில எனக்கு வேண்டியதெல்லாம் அவர் தந்துட்டு தான் இருப்பார். ஆமென். வழியில கிடைக்கிறதை பார்த்து தான் ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்க, ஏங்குறாங்க. ஏ, உன்னை அழைத்த அழைப்பு என்பது வழியில கிடைக்கிறதை பார்ப்பதற்கல்ல, உனக்கு ஆயத்தம் பண்ணினதை பார்ப்பதற்காக. எனவேதான் அந்த மகிமையான அந்த சரீரத்தை நான் பெற்றுக்கொள்ளும்படி பவுல் சொல்லுகிறார், என்னை பிடித்தவருக்காக நான் ஓடுகிறேன், என்னை பிடித்த பிடியில் அந்த ஓட்டத்தை ஓடுகிறேன், அதற்காய் ஆசையாய் தொடர்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அவர் பிடித்த, அவரால் பிடிக்கப்பட்டவர்கள் அவர் பிடித்ததுக்கு பாத்திரவான்களாய் நடக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எனவேதான் பவுல் மறுபடி மறுபடி ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லுகிறது. எபேசியர் நான்காவது அதிகாரம் ஒன்று முதல் ஒன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து
ம் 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 நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடப்பீர்களாக. ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனத்தில் மறுபடியும் எழுதுகிறார் பவுல், வாசியுங்கள்.
மேலும் தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று.
தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று பவுல் எழுதுகிறார். தேவ அழைக்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவால் பிரிக்கப்பட்டவர்கள் எதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, என் நடை அவருடைய அழைப்புக்கு பாத்திரமா இருக்கணும்.
என்னை கர்த்தர் எதற்கு பிடித்தாரோ, தேவன் எதற்கு என்னை ரட்சித்தாரோ, தேவன் எதற்கு என்னை அபிஷேகித்தாரோ, தேவனால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதற்கு பாத்திரமாய். அன்பு உள்ளமே, ஒவ்வொரு நாளும் இதை நாம் ஆராயணும், இதை நாம் சோதித்தறியணும். நான் இன்னைக்கு நடக்கிற நடை அழைப்புக்கு பாத்திரமா இருக்குதா? என்னுடைய செயல்கள், என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய பேச்சுக்கள், என்னுடைய பார்வைகள், நான் கேட்கிறவைகள், நான் சிந்திக்கிறவைகள், நான் போகிற பாதைகள், இவைகள் எல்லாம் நாளுக்கு நாள் அவருடைய அழைப்புக்கு பாத்திரமா இருக்கிறதா என்பதை ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே சோதித்து அறிய வேண்டியது மிக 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 அவசியம்.